அதிகாரம் முப்பத்தொன்று. வெகுளாமை. குறள் முன்னூற்றி எட்டு. இணரெறி தோய்வன்ன இன்னா செயினும் புணரின் வெகுளாமை நன்று. பொருள்: நெருப்பால் சுடுவது போன்ற துன்பங்களை ஒருவன் செய்தானாயினும் அவனிடத்தில் சினம் கொள்ளாதிருத்தல் நல்லது. குறள் முன்னூற்று ஐந்து. தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொல்லுஞ் சினம். பொருள்: ஒருவன் தன்னைத்தானே காத்துக்கொள்ள வேண்டும் என்று விரும்பினால் சினம் வராமல் காத்தல் வேண்டும். அவ்வாறு காக்கவில்லையென்றால் அச்சினம் அவனையே அழித்துவிடும். குறள் முன்னூற்று மூன்று. மறத்தல் வெகுளியை யார் மாட்டும் தீய பிறத்தல் அதனான் வரும். பொருள்: எவரிடத்தும் சினம் கொள்ளாமல் மறந்ததுவிட வேண்டும். ஏனெனில் அச்சினத்தால் தீங்கு பல விளையும். குறள் முன்னூற்று ஏழு. சினத்தைப் பொருளென்று கொண்டவன் கேடு நிலத்தறைந்தான் கைப்பிழையா தற்று. பொருள்: நிலத்தில் கையே அறைந்தவன் துன்பப்படுதல் போன்று தன் வலிமையைக் காட்ட சினத்தைக் கருவியாகக் கொண்டவன் கஷ்டப்படுவான். குறள் முன்னூற்று இரண்டு. செல்லா இடத்துச் சினந்தீது செல்லிடத்தும் இலதரின் தீய பிற. பொருள்: சினம் தன்னைவிட வலியவர் மீது சென்றால் அது தனக்கே தீமை ஆகும். தன்னைவிட மெலியவர் மீது சென்றால் அச்சினத்தை விட தீமை தருவது வேறு இல்லை. குறள் முன்னூற்று பத்து. இறந்தார் இறந்தார் அனையர் சினத்தைத் துறந்தார் துறந்தார் துணை. பொருள்: சினம் மிக்கவர் உயிருடையராயினும் செத்தவருக்கு ஒப்பாவார். சினத்தை ஒழித்தவர் துறவியர்க்கு இணையா. குறள் முன்னூற்று ஆறு. சினமென்னும் சேர்ந்தாரைக் கொல்லி இனமென்னும் ஏமப் புணையைச் சுடும். பொருள்: சினம் என்னும் சேர்ந்தவரைக் கொல்லும் நெருப்பு அவனை மட்டுமல்லாமல் அவனுடைய இனத்தையும் அழித்துவிடும். குறள் நூற்று ஐம்பத்தொன்று. அகழ்வாரைத் தாங்கும் நிலம் போலத் தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. பொருள்: தன்னைத் தோண்டுகின்றவரைக் கூட தாங்கும் நிலம் போல தமழை இகழ்வாரையும் பொறுத்துக் கொள்ளுதல் சிறந்த பண்பாகும். குறள் நூற்று ஐம்பத்திரண்டு. பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று. பொருள்: பிறர் செய்யும் அளவற்ற தீமையை எப்பொழுதும் பொறுத்துக் கொள்ளுதல் வேண்டும். அதனை உடனே மறந்துவிடுதல் அப்பொறுமையை விட நல்லது. குறள் நூற்று ஐம்பத்தி மூன்று. இன்மையுள் இன்மை விருந்தொரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை. பொருள்: வறுமைகளில் மிக்க வறுமை விருந்தினரை வரவேற்காது இருத்தல். வலிமைகளுள் சிறந்த வலிமை அறிவின்மையால் தீமை செய்பவரை பொறுத்துக் கொள்ளுதல். குறள் நூற்று ஐம்பத்தி நான்கு. நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும். பொருள்: ஒருவன் நற்குணங்கள் தன்னை விட்டு நீங்காமல் இருக்க வேண்டும் என விரும்பினால் பொறுமையை பாதுகாத்து நடக்க வேண்டும். குறள் நூற்று ஐம்பத்தைந்து.
ஒறுத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பர். பொறுத்தாரைப் பொன்போல் பொதிந்து. பொருள்: பிறர் தீமை செய்தபோது அதைப் பொறுக்காமல் அவரைத் தண்டித்தவரை அறிவுடையோர் மதிக்க மாட்டார். அதனைப் பொறுத்துக் கொண்டவரைப் பொன் போன்று உயர்வாக மதிப்பர். குறள் நூற்று ஐம்பத்தாறு. ஒறுத்தார்க்கு ஒரு நாளை இன்பம் பொறுத்தார்க்குப் பொன்றுந் துணையும் புகழ். பொருள்: தீமை செய்தவரைத் தண்டித்தவருக்குக் கிடைப்பது ஒரு நாளைய இன்பம் மட்டுமே. அதனைப் பொறுத்துக் கொண்டவர்க்கு உலகம் உள்ள வரையில் புகழ் உண்டு. குறள் நூற்று ஐம்பத்தேழு. திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோனொந்து அறனல்ல செய்யாமை நன்று. பொருள்: தனக்குப் பிறர் தீங்கு செய்தாலும் அதற்கு வருந்தி அறமற்ற செயல்களைச் செய்யாமல் இருத்தல் நல்லது. குறள் நூற்று ஐம்பத்தெட்டு. மிகுதியான் மிக்கவை செய்தாரைத் தாம்தாம் தகுதியான் வென்று விடல். பொருள்: மனச்செருக்கினாலே தீமை செய்தவரை தாம் தம்முடைய பொறுமையினாலே வென்று விடுதல் வேண்டும். குறள் நூற்று ஐம்பத்தொன்பது. துறந்தாரின் தூய்மை உடையர் இறந்தார்வாய் இன்னாச்சொல் நோற்கிற்பவர். பொருள்: தீயவர்கள் சொல்லும் வெறுக்கத்தக்க சொற்களைப் பொறுத்துக் கொண்டிருப்பவர் துறவிகளை விட தூய்மையானவர். குறள் நூற்று அறுபது. உண்ணாது நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னாச்சொல் நோற்பாரிற்பின். பொருள்: உண்ணாமல் தவம் செய்பவர் பெரியர். பிறர் நோக்கிச் சொல்லும் கடன் தம்மை சொற்களைப் பொறுத்துக் கொள்பவர் தவம் செய்பவரை விடப் பெரியவர். வள்ளலார் உபதேசித்த கரண ஒழுக்கத்தில் நான்காவது ஒழுக்கம் பிறர் மீது கோபியாதிருத்தல்.